வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் பதினோராவது வினாவாக வந்த நிகழ்தகவு. பொதுவாக தொடைக்கல்வி தான் வரும். இங்கே தொடைக்கல்வி பி பகுதியில் வந்த நாடி, பகுதி ஒன்று பியில் வந்த நாடி, இது பகுதி ஒன்று ரெண்டு பியில் வந்து நிகழ்தகவு வந்திருக்கு. நிகழ்தகவு தொடர்பான வினாவை நீங்கள் இன்னும் செய்து பார்க்கலைன்னா செய்து பார்த்துட்டு வாங்க கூட கட்டாயம் ஒரு பிரயோசனமாக இருக்கும். புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்துறதுக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குதுன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறாலும் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இது வந்து பெரிய வீடியோ. ஆனால் அதில் நான் அந்த மாணவர்களோட கலந்துரையாடின சில விஷயங்களை வந்து கட் பண்ணி கட் பண்ணி இடையிடையில் கட்டிங் இருக்கும். நீங்கள் பார்த்தா தெரியும், ஸ்கிப் ஆகி ஸ்கிப் ஆகி வர்ற மாதிரி இருக்கும். அந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். சரி வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம்.
பதினோராவது கேள்வி, அதில் ஏ பகுதி கேள்வி. பெட்டி ஒன்றில் ஒரே அளவான ரெண்டு சிவப்பு பேனைகளும் மூன்று நீல பேனைகளும் காணப்படுது. அப்போ மொத்தமாக பெட்டிகள் எத்தனை பேனை இருக்குது? அஞ்சு பேனை இருக்குது. ஓ, அதில் எங்களுக்கு வெளியிலே தான் சொல்லப்படுது. சிவப்பு பேனை ரெண்டு இருக்குது, நீல பேனை மூன்று இருக்குது, மொத்தமாக அஞ்சு பேனை இருக்குன்னு சொல்லப்படுது, காணப்படுகிறது. சச்சின் எழுமாறாக பேனை ஒன்றை எடுத்து, எழுமாறாண்டா திட்டமிட்டு இது எடுக்கணுமென்று எடுக்காமல் எடுக்கிறது பிறகு எழுமாறாக பேனை ஒன்றை எடுத்து அதன் நிறம் குறித்த பின் ஒன்றை எடுத்து நிறம் குறித்த பின் அது என்ன கலர் வருதோ அதை மார்க் பண்ணுறான். அவன் சிவப்பு வந்தால் சீனாண்டு போட்டு வைக்கிறான், நீலம் வந்தால் நீனாண்டு போட்டு வச்சான், நீ என்னாண்டு போட்டு வச்சான், நீலமோ சிவப்போ அதை மார்க் பண்ணுறான். சரிதானே? நிறம் குறித்த பின் மீண்டும் பெட்டியில் வைத்தான். எடுத்ததோ உள்ள வச்சுட்டு தான் போகிறான். மீண்டும் பெட்டியில் வைத்தான். பின்னர் அஞ்சு அப்படின்ற ஒரு ஆள் அஞ்சு பேனை ஒன்றை எழுமாறாக எடுக்கிறார். அப்புறம் அஞ்சு வாரால் அவளும் ஒரு பேனையை வெளியில எடுக்கிறாள். இதுதான் கதை. இவற்றுக்கான பேறுகளை தரப்பட்டுள்ள நெய்யறியில் குறித்து இருவரும் ஒரே நிற பேனைகளை எடுப்பதற்கான நிகழ்தகவை காண்க. இப்ப பிரச்சனை என்னண்டா, நெய்யறிய இங்க பயன்படுத்தலாது. ஏனண்டா இது செகண்ட் பார்ட் கேள்வி. திரும்ப கீறத்தான் வேணும். பதினோராவது கேள்வி, அதுல ஏ பகுதி கேள்வி, அதெல்லாம் வடிவாக எழுதி கொண்டு தான் வரணும். பதினோராவது கேள்வியில ஏ பகுதி ஒரு நெய்யறி கீரை சொல்லியிருக்கு. நெய்யறி கீரணும் எக்ஸ் அச்சு ஒய் அச்சு. எக்ஸ் அச்சில் பொதுவாக முதலாம் தடவை, அதான் அந்த ஓர்டர். எக்ஸ் இந்த எக்ஸ் அச்சுக்கு முதலாம் தடவையும் ரெண்டாம் தடவை. முதலாம் தடவை எடுத்தவனர் சச்சின். ஸோ சச்சின் எடுத்ததில் வந்து எப்படி இருக்கலாம், அவன் சிவப்பில் முதல்ல சிவப்பு பேனையை பற்றி தானே காய்ச்சிருக்கு. ஏன்னா சிவப்புல முதலாவது பேனையும் எடுத்திருக்கலாம், சிவப்புல ரெண்டாவது பேனையும் எடுத்திருக்கலாம். சிவப்பு ஒன்றா இருக்கலாம், எடுத்த பேனை சிவப்பு ரெண்டாக இருக்கலாம். இல்லை நீளத்தில் முதலாவது பேனை எடுத்திருக்கலாம், நீளத்தில் ரெண்டாவது பேனை எடுத்திருக்கலாம், நீளத்தில் மூன்றாவது பேனை எடுத்திருக்கலாம்.
இப்போ அடுத்த வாரம் அவக்கு என்ன பேர், அவக்கு இந்த பிள்ளைக்கு என்ன பேர் சொன்னது? அஞ்சு. அஞ்சு படியனோ பட்டியோ தெரியல. அஞ்சு அஞ்சு வாரம் அஞ்சுக்கு வந்து முதலாவது பேனை சிவப்பாகவும் இருக்கலாம், சிவப்பில் ஒன்றா இருக்கலாம், சிவப்பில் ரெண்டாவதாக இருக்கலாம், நீளத்தில் முதலாவதாக இருக்கலாம், நீளத்தில் ரெண்டாவதாக இருக்கலாம், நீளத்தில் மூன்றாவதாக இருக்கலாம். இதில் நம்ம அந்த தமிழ் எழுத்துக்களை பயன்படுத்துறதுக்கு பதிலாக ஆங்கில எழுத்துக்களையும் பயன்படுத்தலாம். சிவப்புக்கு ஆறும் நீளத்துக்கு பியும் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் வந்து புள்ளடியிட போகிறேன். புள்ளடி வந்து இந்த இது வந்து ரெண்டும் தனித்தனியாக கதைச்சிருக்க பிள்ளைகள். இப்போ ரெண்டு பேர்த்த பேரும் என்று கதைக்கும் போது சச்சின் சிவப்பு நிறத்தில் முதலாவது பேனை எடுத்த நேரம் அஞ்சுவும் அதே பேனையே ரிப்பீட்டாக எடுத்துருக்கலாம். ஏன்னா சச்சின் எடுத்த பேனையை உள்ளே வச்சுட்டு தான் வந்தவர். ஸோ அதே இதில் கிடைக்க போகிற ஒவ்வொரு பேரும் இப்போ புள்ளடி, இந்த புள்ளடியில் ஏதோ ஒரு பேர் தான் நடக்க போகுது. இதில் கிடைக்கக்கூடிய பேறுகள் எல்லாத்தையும் முடிக்க. நெய்யறின்றது மாதிரி வழி. மாதிரி வழி என்றா என்னண்டா பிள்ளைகள், கிடைக்கக்கூடிய அனைத்து பேறுகளையும் உள்ளடக்கிய தொடை. எல்லா பேரும் பெறணும், ஒரு பேரும் மிஸ் ஆகாம இருபத்தஞ்சு பேர்கள் நடக்கலாம். இந்த இருபத்தஞ்சு விதமான முடிவுகள் கிடைக்கலாம். இதுல ஏதோ ஒன்று தான் நடந்து போகுது, நடக்க போறது ஏதோ ஒன்று தான். இருபத்தஞ்சு பேர்கள் கட்டாயம் கலர் அடிப்படையில் தான் கேள்வி வரப்போகுதுன்னா நீங்கள் என்ன செய்யலாம், பென்சில் எடுத்து சிவப்பு முடிஞ்சோன்னு ஒரு கோடு போடலாம். அதே மாதிரி இங்கேயும் நாலு கட்டமாக பிரியும். நாலு கட்டமாக பிரிஞ்சால் இந்த கட்டங்களை இனங்காண்ற சுகம். இந்த நாலு பேரும் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் சிவப்பு நிறம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. இந்த நாலு ஒன்பது பேரும் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் நீல நிறம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. இது சச்சினுக்கு நீலம் கிடைச்சு அஞ்சுவுக்கு சிவப்பு, இது சச்சினுக்கு சிவப்பு கிடைச்சு அஞ்சுவுக்கு நீலமும். இப்போ நெய்யறிய கீரை சொன்னது இவற்றுக்கான பேறுகளை தரப்பட்டுள்ள நெய்யறியில் குறித்து இருவரும் ஒரே நிற பேனையை எடுப்பதற்கான நிகழ்தகவை காண்க. கட்டமிட்டு காட்ட ஒன்றும் சொல்லல, ரெண்டு பேரும் ஒரே நிற பேனை எப்படி கிடைக்கலாம்? ரெண்டு பேருக்கும் ஒரே நிற பேனை, ரெண்டு பேருக்கும் சிவப்பு கிடைச்சும் ஒரே நிற பேனை கிடைக்கலாம், ரெண்டு பேருக்கு நீலம் கிடைச்சும் ஒரே நிற பேனை கிடைக்கலாம். ஸோ ஒரே நிற பே ஒரே நிறமான பேனைகள் கிடைக்கிறதுக்கான பேறுகள் எத்தனை? பதிமூன்று பேர். நாலு மூணு ஒன்பதுமா பதிமூன்று பேர். எத்தனையில? இருபத்தஞ்சு பேறுகளில் பதிமூன்று பேறுகள் ரெண்டும் ஒரே நிறமானதாக இருக்குது. ஸோ இருபத்தஞ்சில் பதிமூன்று சந்தர்ப்பம் ரெண்டும் ஒரே நிறமாக இருப்பதற்கான வாய்ப்பு. ரைட். இருவரும் வெவ்வேறு நிற பேனைகளை எடுக்கும் நிகழ்ச்சியை நிகழ் எடுப்பதற்கான நிகழ்தகவு யாது? ரெண்டு. இது தவிர மிச்சம் புள்ளா வெவ்வேறு நிகழ் நிறம்தான். இது ரோமல்லக்கம் ஒன்று, ரோமல்லக்கம் ரெண்டு. நேரடியாக நிகழ் நிக நெய்யறிய வச்சு சொல்லுங்க. ரெண்டு பேரும் வெவ்வேறு. இது ஒரு ஆறு பேர், இது ஒரு ஆறு பேர், மொத்தமாக பன்னெண்டு பேர், இருபத்தஞ்சில் பன்னிரெண்டு. ரைட். இதை விட வேறு விதமான கேள்வி என்னென்னா, குறைந்தது ஒருவருக்கேனும் சிவப்பு நிற பேனை கிடைப்பதற்கான நிகழ்தகவு யாது? உங்கள்கிட்ட கேட்கலாம். இதுக்கு என்ன விட சொல்லுவீங்க? குறைந்தது ஒருவருக்கேனும் சிவப்பு நிற பேனை கிடைத்தல்.
இந்த ஆறு பேரும் வரும். ஏனெண்டா இவருக்கு முதலாவது ஆளுக்கு சிவப்பு நிற பேனை கிடைச்சிருக்கு. இந்த ஆறு பேரும் வரும், ஏனெண்டா ரெண்டாவது ஆளுக்கு சிவப்பு நிற பேனை கிடைச்சிருக்கு. இந்த நாலு பேரும் வருமா வராதா? இதுதான் கேள்வி. ஒருவருக்கேனும் சிவப்பு நிறம் என்று சொல்லும் போது இந்த நாலு பேரும் வருமா வராதா? ரெண்டு பேருக்கும் சிவப்பு கிடைத்தா ஒருவருக்கேனும் சிவப்பு கிடைத்தல் என்ற நிகழ்ச்சி நடந்திருக்கா நடக்கலையா? வரும், இந்த நாலு பேரும் வரும். ஸோ மொத்தமாக அந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஒன்பது பேரும் தவிர மீதம் இருக்கிற பேர்கள் எல்லாம் இருவருக்கேனும் ஒருவருக்கேனும் சிவப்பு நிறப்பேனை என்று வரும். அந்த சந்தர்ப்பத்தில் கேட்டிருந்தா கேள்விக்கான விட வந்து பிள்ளைகள் இருபத்தஞ்சில் பதினாறு, அந்த ஒன்பது போனால் பதினாறு தானே, பதினாறு அப்படின்னு வரும். அப்படியான கேள்வி இங்கே இங்கே கேட்கல, கேட்டதுக்கு சொல்லிட்டேன். ரைட், அடுத்த கேள்விக்கு வருவோம். சச்சினால் எடுக்கப்பட்ட பேனாவை குறிக்கும் மரவரி படத்தை பூரணப்படுத்துக. சச்சின் எடுத்த கதையை இப்போ இதே கதை நெய்யரியில் செய்த அதே கதையை இப்போ நாங்கள் மரவரி படத்தை கொண்டு செய்ய போகிறோம். இப்போ வர்ற கேள்விகள் அப்படி இல்லை பிள்ளைகள். நீங்கள் புதுசாக கேள்வியை பார்த்தீங்கன்னா நெய்யரியில் கண்ட நிகழ்தகவை மரவரி படத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரி தான் இப்போ வர்ற ஃபைனல் பேப்பர் கேள்விகள், உதவிக்கருத்தரங்கு பேப்பர்கள் வருது. இது நெய்யரியில் செய்யக்கூடிய அதே கணக்கை மரவரி படத்தால் செய்கிற மாதிரி இருக்கிற கதை தான் இங்கே கதை வருது. சச்சின் எடுத்தது மரவரி படம்ன்றது சமநேர்தகவற்றதுக்கு தான் பொதுவாக பயன்படுத்துறது. சிவப்பு நிறமாகவும் இருக்கலாம், நீல நிறமாகவும் இருக்கலாம். சிவப்பு எடுக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு? சச்சின் எடுக்க போய்க்கு அங்கே பெட்டிக்குள்ளே எத்தனை சிவப்பு நிற பேனைகள் இருந்தது? ரெண்டு சிவப்பு நிற பேனை இருந்தது. ஸோ சிவப்பு நிற பேனைகள் கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு அஞ்சில் ரெண்டு சந்தர்ப்பம் சிவப்பாக இருக்கிறதுக்கும் அஞ்சில் மூன்று சந்தர்ப்பம் நீளமாக இருக்கிறதுக்கும் இருக்கும். என்ன நீல நிற பேனை மூன்று, அஞ்சில் மூன்று சந்தர்ப்பம் நீளமாக இருக்கும். இப்போ சச்சின் எடுத்ததை வந்து இந்த மரவரி படத்தில் நாங்கள் கீறிட்டோம். ரைட். இம்மரவரி படத்தை விரிவாக்குவதன் மூலம் அஞ்சுவால் எடுக்கப்பட்ட பேனாவுக்குரிய நிகழ்தகவையும் அதில் குறிக்குக. இப்போ இந்த மரவரி படத்தை விரிவுபடுத்த போகிறோம். சச்சின் என்ன எடுத்தா என்ன? இப்போ அஞ்சு எடுக்க வாரா. அஞ்சு எடுக்க வர்ற போது அஞ்சுக்கு என்ன கிடைக்கலாம்? சிவப்பும் கிடைக்கலாம், நீளமும் கிடைக்கலாம். நீங்கள் கேட்கலாம், ஏன் சார் ரெண்டாவது கிளை கீறுறீங்க, ஒரே கிளை தானே வரணும் அஞ்சுக்கு? இப்போ நாங்கள் என்ன மாதிரி கதையண்டா, சச்சின் சிவப்பு எடுத்துருங்கிற சந்தர்ப்பத்தில் அஞ்சு எடுக்கிறது மாதிரி இந்த கிளை வருது, சச்சின் நீளம் எடுத்திருக்கிற சந்தர்ப்பத்தில் அஞ்சு எடுக்கிற மாதிரி இந்த கிளை வருது. இது சார் நிகழ்ச்சியில தான் ரொம்ப தாக்கம் செலுத்தி நீங்கள் பதினோராம் ஆண்டு இந்த சார் நிகழ்ச்சி படிச்சீங்கன்னா பிடிச்சிருவீங்க. இன்னும் ஒரு சொட்டு தான் இது, ஒரு ஒரு கொஞ்சம் படித்தா சார் நிகழ்ச்சி முடிஞ்சிடும். அதை படிக்க நீங்கள் படிப்பீங்க. சாரா நிகழ்ச்சி தான் இந்த கதை. அது முதலாவது எடுக்கிறது, ரெண்டாவது எடுக்கிறது பாதிக்கையில். ஸோ அஞ்சு எடுக்கும்போது சிவப்பு கிடைக்கிறதுக்கு என்ன நிகழ்தகவு? அஞ்சில் ரெண்டு சந்தர்ப்பம். ஏன்டா அஞ்சு எடுக்க போய்க்கும் அங்கே அஞ்சு பேனை இருந்தது, அதில் ரெண்டு பேனை சிவப்பு. ஸோ அஞ்சில் ரெண்டு சந்தர்ப்பம் எடுத்ததை உள்ள வச்சாச்சு தானே. சிவப்பு நீ சிவப்பு கிடைக்கிறதுக்கு அஞ்சுல மூன்று சந்தர்ப்பம் நீலம் கிடைக்கிறது. நீலம் எடுத்திருந்தாலும் அவன் எடுத்ததை உள்ள வச்சுட்டான். அஞ்சுல ரெண்டு சந்தர்ப்பம் சிவப்பு கிடைக்கிறதுக்கும் அஞ்சுல மூன்று சந்தர்ப்பம் நீலம் கிடைக்கிறதுக்கும். ஸோ மொத்தமாக நாலு விதமான பேர் கிடைக்கலாம். ரெண்டு பேருக்கும் சிவப்பு கிடைக்கலாம், முதலாவது ஆளுக்கு சிவப்பு கிடைச்சி ரெண்டாவது ஆளுக்கு நீலம் கிடைக்கலாம், இல்லை முதலாவது ஆளுக்கு நீலம் கிடைச்சி ரெண்டாவது ஆளுக்கு சிவப்பு கிடைக்கலாம், இல்லை ரெண்டு பேருக்கும் நீலம் கிடைக்கலாம். அதான் அந்த கதை. ரைட். இருவரும் நீல நிற பேனை எடுப்பதற்கான நிகழ்தகவு யார்? ரெண்டு பேரும் நீல நிற பேனை எடுக்கிறது. எப்படி ரெண்டு பேருக்கும் நீல நிற பேனை கிடைக்கும்? ரோமன் இலக்கம் ஒன்றும் ரெண்டும் இதுலேயே செஞ்சிட்டோம். ரோமன் இலக்கம் மூன்றுக்கு மட்டும்தான் இங்கே விட கொடுக்க போகிறோம். நீல நிற பேனை கிடைக்கிறது. முதலாவது ஆளுக்கும் நீலம் கிடைச்சு ரெண்டாவது ஆளுக்கும் நீலம் கிடைச்சா தான் கிளை சாரா நிகழ்ச்சிக்குரிய சூத்திரம் பிள்ளை. அந்த தான் மரவரி படத்தை அப்படியே அப்ளை பண்ணுறோம். பெருக்கினா வரும். ரெண்டு பேருக்கு நீலம் கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு இருபத்தஞ்சில் ஒன்பது. ஆல்ரெடி மரவரி படமும் இதே விடையை தந்தது. நாங்கள் நெய்யறிய கொண்டும் இதே விடையை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் சில விஷயம் என்னென்னா சில கணக்குகள் மரவரி படத்தால் மட்டும்தான் செய்யலும் என்று கணக்கு இருக்குது. அதுக்கு இது வாய்ப்பு பார்க்குறது மாதிரி இதை பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, புள்ளி திட்டத்தை சொல்கிறேன் பிள்ளைகள். மரவரிப்பட நெய்யரிக்கு ஒரு அஞ்சு மார்க்ஸ், மரவரிப்படத்துக்கு ஒரு அஞ்சு மார்க்ஸ் கொடுக்கலாம். நெய்யரிக்கு முழுமையாக புள்ளடி போட்டு அந்த விஷயத்தை கதைச்சு அது இந்த நிகழ்தகவையும் குறிக்கிறதுக்கு மொத்தமாக முதலாவது கேள்விக்கு மூன்று மார்க்ஸ், நிகழ்தகவை இனங்கண்டு அதுக்கு மார்க்ஸ் கொடுக்குறதுக்கு அந்த நிகழ்தகவு அது ஒரு கேள்வி கேட்டது தானே, அதுக்கு ரெண்டு மார்க்ஸ். ரைட். அதே மாதிரி முதலாவது நெய்யறிய முதலாவது பயன் நிரப்ப சொன்னது இதில் மட்டும்தான், இந்த நிகழ்தகவு மட்டும்தானே சொல்கிறது. இதுக்கு ஒரு மார்க்ஸ், கிளையை விரிவுபடுத்துறதுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து ரெண்டு மார்க்ஸ், இதுக்கு ரெண்டு மார்க்ஸ், மொத்தமாக அஞ்சு மார்க்ஸ். டோட்டலாக பத்துக்கு உங்களுக்கு எத்தனை மார்க்ஸ் வந்தது அப்படின்றத எனக்கு பதிவிடுங்கோ. அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.